அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு செவ்வாய் வந்து மேச ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் வைகாசி மாதம் பத்தொம்போது முதல் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை மேச ராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ஆண்டவனே உங்கள் பக்கம். அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாவது வீட்டிற்கும் ஏழாவது வீட்டிற்கும் அதிபதியானவர் ஆட்சி பலம் பெறுகிறார். இது வந்து ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஆண்டவனே உங்கள் பக்கம் இருக்கிறார். ஆண்டவன் வந்து நம்ம பக்கம் இருக்கிறாரா அப்படிங்கிறத எப்படி நாம் வந்து உணர்ந்து கொள்வது? ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடக்கும்போது ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டு அதிபதியோ ஒன்பதாம் வீட்டு அதிபதியோ ஜென்ம லக்னாதிபதி திசையோ நடக்கும்போது இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆண்டவன் அருளே இல்லை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இம்புற்று வாழ முடியாது. சனி திசை சனி புத்தி, சந்திர திசை சந்திர புத்தி, ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் ஆண்டவனுடைய அருள் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இந்த காலகட்டங்களில்தான் ஆயிரம் கோயிலுக்கு போவார்கள், ஆயிரத்தெட்டு பரிகாரங்கள் செய்வார்கள். எந்த பரிகாரம் செய்தாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் சனி திசை நடக்கும்போது, சனி புத்தி நடக்கும்போது, சந்திர திசை நடக்கும்போது, சந்திர புத்தி நடக்கும்போது, ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் நாம் வந்து எத்தனை கோயிலுக்கு போனாலும் எத்தனை பரிகாரம் பண்ணாலும் இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்காது. துலாம் ராசியில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயதில் சனி திசை வரும். சந்திர திசை என்பது பிற்காலத்தில் ஒரு எண்பது தொண்ணூறு வயதிற்கு மேல் வாழ்கிறார்கள் என்றால் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர திசை வரும். சுவாதி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நடுமத்திய வயதில் சனி திசை வந்து நடக்கும். இந்த சனி திசை நடக்கும்போது பெரும்பாலும் அதிக கஷ்டம், அதிக அவஸ்தை, அதிக அலைச்சல் இந்த மாதிரி ஏற்படும். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்காது. துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போ வந்து ஏழாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெறுகிறார். துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகப்படி செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கிறது என்றால் நீங்கள் வந்து மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து மாரகாதிபதி. அவர் வந்து ஏழாம் வீட்டிலே ஆட்சி பலம் பெறும்போது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். இல்லைன்னா கீழே விழுந்துருவீங்க, கை கால் உடஞ்சி போயிடும். அப்புறம் இரத்த காயங்களை செவ்வாய் பகவான் பார்த்து விடுவார். துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது உங்களுக்கு வந்து ஆண்டவன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அதாவது குரோதி வருடம் பிற்பாதி பங்குனி பதினைந்து வரை உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி ஐந்து குடையோன் திசையோ புத்தியோ நடக்கும்போது இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து ஐந்து குடையோன்னு சனி பகவான் தான். அப்போ சனி திசை நடக்கும்போது சனி புத்தி நடக்கும்போது படாத பாடு படாத கஷ்டம், நீங்கள் படுற கஷ்டத்தை பார்த்து பகவானே அவர் கண்ணிலிருந்து தண்ணீர் வரும். நான்கு வருடங்களுக்கு பிறகு கலத்தரக்காரகன் ஆட்சி பலம் பெறுகிறார். எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் துலா ராசி அன்பர்களுக்கு கலத்தரக்காரகன் ஆட்சி பலம் பெறும்போது நீங்கள் வந்து திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் வரன் பார்த்தா வரன் உடனே செட் ஆகும். நண்பர்கள் உறவினர்களுடன் கூட்டு முயற்சி செய்து கூட்டாளிகளுடன் கூட்டாக சேர்ந்து ஒரு தொழில் தொடங்குவது, வியாபாரம் செய்வது, வர்த்தகம் பண்ணுறது, இந்த மாதிரி கூட்டு முயற்சி துளாராசி அன்பர்களுக்கு உடனுக்குடன் வெற்றியை தரும். பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் அமர்கிறார். ஐந்து குடையோன் பார்வையில் ஏழாம் வீட்டிலும் அமரும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாத துளாராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் புத்திர பாக்கியம் உண்டு. உங்கள் குடும்பத்தில் வாழையடி வாழையாக வம்ச விருத்தி ஏற்படும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் அமரும்போது பூர்வீக சொத்துக்களில் வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்களில் துளாராசி அன்பர்களுக்கு தீரும். பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது சில மைனஸ் பாயிண்ட்டும் உண்டு. அதாவது உங்கள் கணவரோ உங்கள் மனைவிக்கோ திருமணம் ஆனவர்களுக்கு உங்கள் கணவருக்கோ உங்கள் மனைவிக்கோ அதிக கோபதாபங்கள் ஏற்படும். அவர் வந்து எப்போதுமே ஒரு டென்ஷனாகவே இருப்பார். அவர் வந்து அவர் வழியில் செல்வார், யாருக்கும் பிடி கொடுத்து பேச மாட்டார். எப்போதும் சண்டை சச்சரவுடன் முறையிற மாதிரியே இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்தாலும் அந்த வீட்டின் வழி ஒரு கோபதாபங்கள், சண்டை சச்சரவுகள் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு கொண்டே வரும். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக ராகுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு இதே ஒரு மாய வலையில் இருந்தது போல் இருந்திருக்கும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமரும்போது துலாம் ராசி அன்பர்கள் வீடு, மனை, நிலம், புதிய வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில பேர் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேர் வீட்டு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் உழவு பணியை மேற்கொள்ளலாம். தகுந்த நேரத்தில் தகுந்த காலத்தில் நல்லா பயிர் பண்ணலாம். விவசாயிகளுக்கு மகசூல் வந்து பன்மடங்கு தரும். நிலம், பூமி, இரத்தக்காரகன் ஏழாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம் துலாம் ராசி அன்பர்கள் போட்டி போடாதீங்க. பகை விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து இரத்த உறவுகளிடம் மட்டும்தான் பகையை ஏற்படுத்துவார். குடும்பத்திலிருந்த செவ்வாயினுடைய கோபதாபங்கள் வெளிப்படும். துலாம் ராசிக்கு ஏழாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து எட்டாம் பார்வையால் இரண்டாவது வீட்டை பார்வை செய்கிறார். பணப்பிரச்சனை தீரும். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். கிடைக்கவே கிடைக்காது, வரவே வராது அப்படின்றத பணம் துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். முதல்ல வந்து கேது பகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கேது வந்து பனிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடி கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்கன்னா வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு வர்த்தகம் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர்கள் துலா ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு பணம் இந்த மாதம் கையில் எண்ணலாம். நல்ல லாபங்கள் உண்டு. இரண்டாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்ப சிக்கல்கள் தீரும், குடும்ப பிரச்சனைகள் தீரும், குடும்பத்திலிருந்து சுப காரியங்கள் நடக்கும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை துலா ராசியின் மேல் விழுகிறது. நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். சில பேருக்கு பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், இந்த மாதிரி உடல் உபாதைகள் இருந்துச்சுன்னா எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் துளாராசி என்பதற்கு உடல் உபாதைகள் நீங்கும், நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். செவ்வாயினுடைய நேர் பார்வை துளாராசியின் மேல் விழும்போது துளாராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். உடனே கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது ஏற்கனவே காதல் பண்ணி கொண்டிருப்பவர்கள் பெற்றோர்களிடம் பேசி பெற்றோர்கள் சம்மதத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம். களத்தரக்காரகன் ஏழாம் பார்வையால் துளாராசியை பரிவு செய்யும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை மேலோங்கும். முரட்டுத்தனமாக பிடிவாதமாக செயல்படுவீர்கள். முன் கோபம் அப்போது அப்போது வரும். துளாராசி அன்பர்கள் முன் கோபங்களை தவிர்த்து புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டும். எதையுமே வந்து அடக்கி ஆளணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மற்றவர்கள் கருத்துக்கும் துளாராசி அன்பர்கள் செவி சாய்க்க வேண்டும். ஏழாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று நேர் ஏழாம் பார்வையால் துளாராசியை பாரி செய்யும்போது கலத்தர சுகம் உண்டு. ஒரு சிலருக்கு கலக்கமான மனநிலை, அதிக அலைச்சல், அதிக டென்ஷன், பண நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. கூடா நட்பு கேடாக முடிந்துவிடும். அதனால் வந்து நண்பர்கள் வழியிலும் உறவினர்கள் வழியிலும் நீங்கள் வந்து எடுத்த உடனே நம்பி விடாதீர்கள். உங்களுக்கு ஆதாயமாக உங்களுக்கு உறுதியாக நல்ல நண்பர்களை துளாராசி அன்பர்கள் தேர்ந்தெடுத்து தொழில், வேலை, வர்த்தகம் செய்யும்போது மென்மேலும் வளர்ச்சி அடைந்து விடலாம். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து துளாராசிக்கு பத்தாம் வீட்டை பரிசுகிறார். விவசாயம், மண், நிலம் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. உணவு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. இராணுவம், காவல்துறை, மின்சாரத்துறை, கட்டுமான பணி, வீடு, மனை, நிலம் வாங்கி விற்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து துலாம் ராசி என்பவர்களுக்கு சக்தியை கொடுக்கிறார். எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானத்திற்கு உண்டான வழிவகை உண்டு. பணம் எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் துளாராசி அன்பர்கள் கையில் புரளும். பணப்பிரச்சனை முழுவதுமாக தீரும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமரும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் உங்களுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆண்டவனே உங்கள் பக்கம் இருக்கிறார். ஆண்டவனுடைய அருள் பரிபூர்ணமாக துளாராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து செயல்படும் போது இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.